அடுத்து தீத்து 1:5 வாசிங்களேன். தீத்துவின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 5வது வசனம். நீ குறைவாயிருக்கிறவைகளை ஒழுங்குபடுத்தும்படிக்கும் நான் உனக்கு கட்டளையிட்டபடியே பட்டணங்கள் தோறும் மூப்பர்களை ஏற்படுத்தும்படிக்கும் உன்னை கிரேத்தா தீவிலே விட்டு வந்தேன். அல்லேலூயா. இது ரொம்ப ஆழமான பிரசங்கம். ஆனால் நம்ம கலெக்ஷன் சென்டர் எல்லா தாலுகாவிலையும் இருக்கு, எல்லா மாவட்டத்திலையும் இருக்கு. எது என்ன சென்டர்? Collection centre. ஆனால் ஒழுங்குபடுத்துகிற சென்டர் எங்கேயா இது இருக்குதா? அவன் எவ்வளோ அழகா எழுதுறார் பவுல் தீத்துவுக்கு. ஒழுங்குபடுத்தணும், குறைவாயிருக்கிறவை ஒழுங்குபடுத்தும்படி பட்டணங்கள் தோறும் எல்லா இடங்களிலும் நான் இதை சொல்லுகிறேன். ஒன்று அதற்கு தான் ஏற்படுத்தி இருக்கிறேன். அல்லேலூயா. எவ்வளவு பவுலுடைய அந்த ஊழியக்காரனுடைய கண்ணோட்டம் பாருங்க. நாம் ஸ்தாபித்த எல்லா சபைகளிலும் ஒழுக்கம் ஒழுங்கு கரெக்டா இருக்கணும். அங்க எந்த ஒழுக்க கேடு என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாது. அதுக்காகவே ஒரு தனி டிபார்ட்மெண்ட், அதுக்காகவே ஒரு தனியான ஒரு முக்கியமான மூப்பர்களை ஏற்படுத்துறதுக்கு தீத்துவ ஒரு லீடரா எழுப்புறார். பட்டணங்கள் தோறும் மூப்பர்களை ஏற்படுத்தி தீத்து எதுக்கு? குறைவா இருக்கிறவைகளை. அவ சபையில குடும்பங்களுக்குள்ள ஊழியத்துக்குள்ள இருக்கிற குறைவுகளை ஒழுங்குபடுத்துகிற பணி ரொம்ப முக்கியம். அதை இந்த வருஷம் ஆரம்பிச்சிருங்க. அதை இந்த வருஷம் ஆரம்பிச்சிருங்க. நான் தான் சொன்னேன், ஒரே நாளில் செய்ய சொல்லி நான் உங்களை எஸ்ரா செஞ்ச மாதிரிலாம் நான் உங்களை செய்ய சொல்லலை. எஸ்ரா ஒரே நாளில் அவங்க தான் ரிக்வஸ்டாக கேட்குறாங்க, ஐயா பாவம் செஞ்ச நாங்கள் அந்நிய ஸ்திரியை கல்யாணம் பண்ண நாங்கள் நிறைய பேர் இங்கே இருக்கிறோம். எத்தனை பேர்? நிறைய பேர். நீங்கள் அந்த எஸ்ராவின் புத்தகம் 10வது அதிகாரம் அப்படியே வாசித்துட்டு வந்தீங்கன்னா அதில் முதல் லிஸ்ட்லேயே ஆசாரியர்கள் தான் இருக்கிறாங்க. முதல் லிஸ்ட்ல யார் தான் இருக்கா? ஆசாரியர்கள் தான். எவ்வளோ பார்த்தாலும் கல்யாணம் பண்ணிக்கிறது. ஏதோமிய பெண்ணா அழகா இருக்கு கட்டு, அங்க எவனும் தடை இல்லை. பெலிஸ்திய பெண்ணா எவ்வளவு அழகா இருக்கு கட்டு, யாரும் தடை இல்லை. ஆண்டவர் பார்த்தாரு, உன் படுத்து கிடுத்து பிள்ளையெல்லாம் பெற்று வச்சிருக்கிறான், எல்லாம் பண்ணல, ஒரு நாள் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி எஸ்ராவை அனுப்புறாரு.
இந்த யாக்கோபுக்கு ராகேல் ரொம்ப பிடிக்கும். சொல்லாம கொள்ளாம கூட்டு போயிட்டார். இங்க மரண தண்டனை, தூக்கு தண்டனை கைதி மாதிரி இவங்களெல்லாம் டீல் பண்றார். மரணம் பிரிச்சுட்டா பிரச்சனை கிடையாதுங்க. மரணம் பிரிச்சுட்டா என் மனைவி சாவான்னு நினைக்கவே இல்லைங்க, திடீர்னு செத்துட்டா. ரை ஒரு மாதம் ஆளுவான், 2 மாதம் ஆளுவான், அப்புறம் ஒருத்திய கல்யாணம் பண்ணிட்டு அவன் 3 மாசத்துல போயிடுவான். அது கதை வேற. இங்க தூக்கு தண்டனை கைதி, மரண கைதி மாதிரி ஆண்டவர் நிறுத்திட்டார். நீ ஏதோமிய பொண்ணையா கல்யாணம் பண்ணியிருக்க? ஆமா. எத்தனை பிள்ளை பெற்றிருக்க? 3. 4 பேரையும் வெளியே தள்ளு. எப்படிங்க முடியும்? செய்ய முடியுமா? ஆசையா கட்டினதுங்க. யூத பெண்ணை விட அது அழகா இருக்குன்னு ஆசையா கட்டிட்டான். லேயாளை விட ராகேல் அழகா இருக்குன்னு ஆசையா ஏதோமிய பெண்ணை கட்டிட்டான். இப்ப ஆண்டவர் சொல்றாரு, ரொம்ப அழகா இருக்கா, வேண்டாம் விட்டு வெளியே தள்ளுன்றாரு. எப்படி முடியும்? ஐயோ, அந்த குழந்தை அம்மா அப்பா முகத்தை மாதிரி அப்படியே வலு வலுன்னு அப்படியே செக்க செவேன்னு அப்படியே பிஞ்சு முகம் தெரியுது. ஆண்டவர் சொல்றாரு, அதையும் வெளியே தள்ளு. அது எப்படிங்க பண்ண முடியும்? எப்படி பண்ணாங்கன்னு எனக்கு தெரியலங்க. ஆண்டவர் எப்பவுமே விட்டுக்கிட்டே இருப்பார்னு நினைக்காது. என்னைக்காவது மொத்தமாக வட்டி முதலுமா சேர்த்து வச்சு செய்ய சொல்லுவார். அவரை வந்து நீங்கள் ஒரு மாதிரி நினைச்சிடாதீங்க. நீங்கள் கல்யாணம் பண்ணும்போது அவர் அமைதியாக இருப்பார், கூட வச்சு வாழும் போது அமைதியாக இருப்பார். ஒரு பிள்ளை வைக்கும் போதும், 2 பிள்ளை வைக்கும் போதும் சும்மா, 3 பிள்ளை வைக்கும் போதும் மௌனமாக இருப்பார். எல்லாம் பெத்து கித்து முடிஞ்சு கொஞ்சி விளையாடி இன்பமாக இருக்கும் போது நாளை வெளியே தள்ளுங்கிறாரு. எப்பா, அவர் அவ்வளவு ஒழுக்கம் உள்ள ஒரு தேவன். அவன் சொல்றான், ஆசையா கட்டின பாஸ்டர் எஸ்ரா சொல்றாரு, இங்க ஆசைக்கு இடம் கிடையாது. ஐயோ, இச்சிக்கப்படத்தக்கவளா இருந்தால் கட்டின, இச்சைக்கு இங்க இடம் கிடையாது. ஐயோ, எவ்வளவு கண்ணுக்கு பிரியமா இருந்தா பிரியத்துக்கு இங்க இடம் கிடையாது. அப்ப எதுக்கு தான் இடம்? ஒழுக்கத்துக்கு தாங்க இடம். இங்க எதுக்கு தான் இடம்? ஒழுக்கத்துக்கு தான் இடம். அதனால எல்லாத்தையும் நான் அப்படியெல்லாம் உங்களை சொல்லலை, ஒரே நாள்ல தள்ளணும்னு என்ன செய்யல சொல்லல. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சபையில ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க பழகுங்க. அவன் கொஞ்சம் கொஞ்சமா. இப்போ சிம்பிளா சொல்றேனே, சில சபைகள்லாம் போனா அந்த குழந்தைகளுக்கே இருக்கிறதே 4 முடி இருக்கும், அது ஒரு முக்காடு போட்டுட்டு உட்காந்துருக்கும். ஆமென். சில சபைகள், நிறைய சபைகளில் பார்க்குறேன், சின்ன சபையாக இருக்கும், அவங்க 10 சின்ன பொம்பளை பிள்ளைங்க இருக்கும், ஒன்று ஒன்று ஒவ்வொரு உருவத்தில் உட்காந்துருக்கும், எல்லாம் வெள்ளை சால் போட்டிருக்கும். ஏசுராஜ் பாஸ் சர்ச்சைக்கு போய் பாருங்களேன், ஞாயிற்றுக்கிழமை சங்கரன்கோயில் ஏசுராஜ் அந்த பாஸ்டர் மனைவி இருக்காங்க மாத்தாம்மா, எல்லாருக்கும் சால் வாங்கி இது வாங்கி கொடுத்துருப்பாங்க, முக்காடு துணி வாங்கி கொடுத்துருப்பாங்க.
ஒரு வயசு பிள்ளையிலேருந்து 15 வயசு பிள்ளைக்கு வரைக்கும் இவங்களே காசு போட்டு என்ன வாங்கி கொடுத்துருப்பாங்க? இந்த அந்த அம்மா போட்டு பாட்டு மனைவி போட்டுருக்கிற முக்காட்டு துணி வாங்கி கொடுத்துருப்பாங்க. எல்லாம் பைபிளையும் முக்காட்டு துணி தூக்கிட்டு தான் சர்ச்சியில் வந்து உட்காந்துருக்கோம். அவங்க பேத்தியா அப்படி தான் உட்காந்துருப்பா. அவளுக்கு ஒரு பேக்கில் பைபிள் கொடுத்து ஒரு பேனா கொடுத்து அவள் பால் பாட்டிலையும் வச்சு இந்த முக்காட்டு துணியும் வச்சு கொடுக்கணும். அப்படின்னா தான் சர்ச்சுக்கே போவா. இந்த மெட்ராஸ் எல்லாம் பாருங்க, முக்காடா அது எவனுக்கு தேவை? தோத்திராமே ஏதோ ஒரு பைத்தியக்கார பவுல் முக்காடு போட சொல்லிட்டு போயிட்டார், இவனுங்களையும் சேர்ந்து சொல்றானுங்க. இப்ப இந்த வந்து சர்ச்சில் இப்ப முக்காடு போடாத சர்ச்சி சென்னையில் நிறைய இருக்கு. ஒழுங்கு கிடையாது, பட்டணங்கள்ல ஒழுங்கு கிடையாது, கிராமங்கள்ல நிறைய இடத்துல ஒழுங்கு கிடையாது. ஏன்னா பட்டணத்து காத்து இப்ப எங்க வந்துட்டு? கிராமத்துக்கு வந்துட்டு. அதனாலதான் பவுல் அப்பமே தீர்த்து எழுதுறார், பட்டணங்கள் தோறும் மூப்பர்களை ஏற்படுத்து. எதுக்கு? குறைவானவைகளை ஒழுங்குபடுத்து. சபையில எது குறையா இருக்குன்னு கொஞ்சம் கண்டுபிடிங்க. ஃபேன் ரெண்டு குறைவா இருந்தா கவலைப்படாதீங்க. ஃபேன் ரெண்டு குறையா இருந்தா கவலைப்பட, 4 சேர் குறையா இருக்கா கவலைப்படாதீங்க. அதெல்லாம் நமக்கு அடுத்த காரியம், முக்கியமான காரியம் இது. அதை கொஞ்சம் விசுவாசிகளுக்குள்ள கவனமா பாருங்க. எது குறையா இருக்கு, எது ஒழுங்கினமா இருக்கு. அல்லேலூயா. குறையா இருக்கிறதை சரி பண்ணுங்க, ஒழுங்கினமானது என்ன செய்யுங்க, எது முக்கியம் உள்ளது அதை கண்டுபிடிச்சிருங்க. அப்ப இதுதான் ரொம்ப முக்கியம், அப்ப அதை செய்யுங்க. சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு நோட்டை வாங்கி கொடுங்க, ஒரு பேனா வாங்கி, அதுக்கு எழுத கிறுக்குதோ வசனம் எழுத கற்றுக் கொடுத்துருங்க. வசனம் எழுத இதெல்லாம் நீங்க செய்யுங்க. ஜனங்க செய்ய மாட்டாங்க, ஜனங்களுக்கு அந்த அறிவு வராது. சில சபைகளுக்கு போயிருக்கிறேன், ஒரு 40 பேஜி நோட்டு அடுக்கி வச்சிருப்பாங்க. என்ன பாஸ்டர்? பாஸ்டர் பிள்ளைங்கெல்லாம் எழுத கற்றுக் கொடுக்கணும், நோட்டே வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, வந்த உடனே ஒரு நோட்டும் ஒரு பேனாவும் கொடுத்துடுறது. 5 வயசுக்கு மேலே இருக்கிற பிள்ளைகளுக்கு நோட்டு பேனாவும் என்னவோ எழுதுங்க, உங்களுக்கு தெரிஞ்சதை லூக்கான்னு எழுதுங்களேன். லூக்கா 1:2 நான் சொல்லும் போது எழுது. இது எழுதி பழகிட்டுனா அந்த அந்த பிள்ளைங்க நாளடைவில் அதை கண்டிப்பாக எழுதணுன்ற எண்ணம் வந்துருமே. நல்லா இருக்கிறான், சந்தோஷமா இருக்கிறான், மனைவி பிள்ளைகளோடு, மனைவி பிள்ளை இல்லை மனைவியோடு ராஜாங்கமா இருக்கிறான். எசேக்கியா சொல்றாரு, உன் வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்து. சில பாஸ்டர்ஸுக்கும் வீட்டுக்கும் என்ன கிடையாது, எவ்வளோ பால் வாங்குறாங்கன்னு தெரியாது, எவ்வளோ அரிசி வாங்குறாங்கன்னு தெரியாது, எவ்வளோ செலவு பண்ணுறாங்கன்னு தெரியாது. எங்கள் வீட்டில் என் மனைவி இன்னைக்கும் மதியானம் சோறு பொங்கும் போது எப்பா எத்தனை கிளாஸ் அரிசி பொங்கணும்னு கேட்பாங்க. ஏன்னா சோறு மீஞ்சுதுன்னா அவங்கள நான் தான் திட்டுவேன், ஏம்மா சோறு இவ்வளோ மீஞ்சிருக்கு, எதுக்குமா அதிகமாக சோறு பொங்கிட்டேன்? எப்பா நீங்கள் இருந்தால் கேட்டிருப்பேன்ப்பா, நீங்கள் இல்லை, அதனால் நான் எப்போ போல் 2 கிளாஸ் வச்சுட்டேன், அரை கிளாஸ் அரிசி மீதியா, சாப்பாடு மீதியா இருக்கு.
சில பாச வீட்டில் அந்த அம்மா எவ்வளவு சோறு பொங்குது, எவ்வளவு காவால ஊத்துது, எவ்வளவு கஞ்சி வைக்குது, எவ்வளவு சாப்பிடுது, எந்த கவலையும் சிலிண்டர் இருக்கா இல்லையா, பால் வாங்கினாங்களா இல்லையா, கத்திரிக்காய் இருக்கா, முருங்கை, என் வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்துகிற மனப்பக்குவம் இல்லைன்னா நீங்கள் விசுவாசி வீடுகளை எப்படி ஒழுங்குபடுத்துவீங்க? இங்கே யாராவது ஒரு வீட்டுக்கு ஜோமனை கூப்பிட்டா பயந்துட்டு தான் கூப்பிடுவாங்க. போன உடனே சொல்லுவேன், என்னதுக்கு இதெல்லாம் தொங்க விட்டுருக்கிறீங்க, இத்தனை கேலண்டர் வீட்டில்? ஐயோ, சில விசுவாசி வீட்டில் 100 பாஸ்டர் வீட்டுக்கு வருவார், 100 சர்ச்சு கேலண்டரும் தொங்கும், வீட்டு சௌரே தெரியாது. இந்த அநியாயத்தெல்லாம் எங்கே போய் சொல்றது? எங்கள் வீட்டில் கேலண்டரே பார்க்க முடியாது, ஒரே ஒரு கேலண்டர் தொங்கும். என் மனைவி பிள்ளைங்க போகிற சர்ச்சு கேலண்டர் அது கதவுக்கு பின்னாடி தொங்கும். சில வீட்டில் இந்த ஜன்னலில் கயிறு கட்டி ஒரு கேலண்டர், அந்த பக்கம் கயிறு கட்டி ஒரு கேலண்டர், இந்த ஜன்னலில் கயிறு கட்டி ஒரு கேலண்டர், கதவுல கயிறு கட்டி, இதை கூட ஒழுங்குபடுத்த முடியாது. உங்க வீட்டு நிலைமை அப்படி இருக்கிறதுனால இன்னொரு விசுவாசி வீட்டு நிலைமை நீங்க கவனிக்கிறதே இல்லையே. நான் எவ்வளவு படிச்ச வீட்டுக்கு போனாலும் சரி, என்னதுக்கு 4 கேலண்டர் தொங்க விட்டுருக்கிறீங்க, என்ன உங்களுக்கு எதுக்கு அப்படிம்பேன். அது பாஸ்டர் வசனம். என்ன வசனம்? ஒரு கேலண்டர் சபைக்கு போறியா நீ, சிஎஸ்சிக்கு போறியா, ஆர்சிக்கு போறியா, பெந்தகோஸ்திக்கு போறியோ? இல்ல, அது பக்கத்து சர்ச்சி, பக்கத்து தெரு பாஸ்டர் ஒரு கேலண்டர், எதிர் தெருவில் இருக்கிற ஒரு பாஸ்டர் கேலண்டர், எங்க அக்கா மகா ஒரு சர்ச்சுக்கு போவா, அந்த சர்ச்சி பாஸ்டர் ஒரு கேலண்டர், என் மருமகன் சர்ச்சி பாஸ்டர் ஒரு கேலண்டர். எத்தனை கேலண்டர் ஏன் தொங்க விடுவீங்க? ஆனா ஆக மொத்தம் இவங்க பைபிளே வாசிக்க மாட்டாங்க. கேலண்டரை வாசிச்சே குடும்பம் நடத்துறவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? கேலண்டர் இருக்கிற வசனத்தை வாசித்தே கிறிஸ்தவ ஜீவிதம் உடையவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? காலையிலே குளிக்கிறது, மடமண்ணு ட்ரெஸ் பண்ணிட்டு ஜனவரி 1ஆம் தேதி, பிப்ரவரி 1ஆம் தேதி என்ன ஒரு வசனம் வாசிச்சுட்டு போயிடுவான். வேலைக்கு போவான், ஆபீஸ் போவான், பிசினஸ் போவான். அங்கே யாராவது பிரதர் பைபிள் வாசிக்கலாம், ஆமாம் காலையில் வசனம் வாசித்தேன். அவன் நினைப்பான், ஓ இவர் நல்ல பைபிள் வாசி, இவர் வசன கேலண்டர் வாசித்துட்டு போயிருப்பார். அந்த விசுவாசி குறை இல்லை. இந்த 100 கேலண்டர் தொங்க விடுறத பார்த்துட்டு பல்ல இழிச்சிட்டு வர்றீங்களே நீங்க, உங்களை தான் திட்டணும். விசுவாசிகளுக்கு சொல்லிக் கொடுங்க, ஒரு பெட்ரூம்னா எப்படி இருக்கணும், ஒரு ஹால்னா எப்படி இருக்கணும், ஒரு டைனிங் ரூம் எப்படி இருக்கணும், ஒரு கிச்சன் எப்படி இருக்கணும், வராந்தா எப்படி இருக்கணும், சொல்லிக் கொடுங்கய்யா. அதுக்கு தான் இன்ஜினியர். நீங்க அதுக்கு மேல ஒரு ஸ்தானத்தில் கர்த்தர் உங்களை ஊழியக்காரனா வைக்கும் போது ஒரு வீட்டுக்குள்ள போனா வீட்டுக்குள்ளே ஒழுங்கினமானதை கத்துக் கொடுங்க. ஏன் இதை வச்சிருக்கிறீங்க, ஏன் இதை வச்சிருக்கிறீங்க, ஏன் இதை தொங்க விட்டு இருக்கிறீங்க, ஏன் இதை அங்க வச்சிருக்கிறீங்க?
என் வேலையே அதுதான். எங்கே போனாலும் இந்த வேலை தான். வாயை வச்சுக்கிட்டு என்னால் சும்மா இருக்கவே. அதனால் என்னை யாராவது ஜோமனை கூப்பிட்டா முதல்ல ஹாலை ரெடி பண்ணிட்டு தான் கூப்பிடுவாங்க. பாஸ்டர் வந்து 1000 கேள்வி கேட்பார், வம்பு அதெல்லாம் எடுத்து வையம்மா, அவர் போன பிறகு தொங்க விட்டுக்கலாம். கேலண்டரை கூட கழட்டி வச்சுருவாங்க. ஏன்னா நம்ம ஒழுங்கு இப்படி 2-3 முறை சொல்லிட்டா அதுக்கப்புறம் அவங்க சொல்லுவாங்க, இல்லைங்க கேலண்டர் வேண்டாம், எங்கள் வீட்டில் தொங்க விடுறதே இல்லை. இன்னைக்கு யார் கொடுத்தாலும் வாங்கி வைக்கிறீங்க. ஏன் அந்த அளவுக்கு உங்கள் விசுவாசி நீங்கள் வளர்த்துருக்கிறீங்க ஒழுங்கினமா. நீங்கள் கேலண்டரே வாங்கக்கூடாது, ஒரு கேலண்டர் வீட்டில் தொங்க விடுங்கன்னு நீங்கள் சொன்னீங்க, சிவகாசியில் வேலை பாதி குறைஞ்சிரும். சிவகாசியில் கேலண்டர் அடிக்கிற வேலை பாதி குறைஞ்சிரும். தமிழ்நாட்டில் 1.25 கோடி ஜனங்க இருக்காங்கன்னா 4 கோடி கேலண்டர் அடிக்கிறான். அப்போ ஒரு வீட்டுக்கு எத்தனை கேலண்டர் போகுது? இது மாதிரி எக்கச்சக்கமான விஷயம் ஒவ்வொரு விசுவாசி வீட்டிலையும் ஒழுங்கினமா இருக்கு. அதெல்லாம் ஒழுங்குபடுத்துறதுக்கு தானே நீங்க இருக்கிறீங்க. அவங்களுக்கு அந்த அறிவு வராது. அதனாலதான் பவுல் சொல்றார், பட்டணந்தோறும் மூப்பர்களை ஏற்படுத்து, கலெக்ஷன் சென்டரை ஏற்படுத்துன்னு சொல்லல. இன்னைக்கு எல்லாம் நம்ம ஆளுங்க நிறைய ஊழியங்கள்லாம் கலெக்ஷன் சென்டர். நீங்க இவ்வளோ தூரம் வந்து காணிக்க கொடுக்க வேண்டாம், உங்களுடைய சிவகாசி பட்டணத்தின் முக்கில் இல்ல, மெயின் இடத்துல ஒரு ஜபாரா இருக்கு, நீங்க போய் ஜெபம் பண்ணி காணிக்க கொடுத்துடலாம். ஆமென். அந்த ஜனங்களை ஒழுங்குபடுத்துறதுக்கு, போதிக்கிறதுக்கு ஒரு சென்டரை தொடங்குங்கன்னு எங்கேயாவது தொடங்கியிருக்காங்களா? இல்லைங்க. கிறிஸ்தவ முக்கியமான வேலையை மறந்து போய் கொண்டிருக்கிறது. பெந்தேகோஸ்தே ஊழியக்காரங்க முக்கியமான வேலையை மறந்து போய் கொண்டிருக்கிறாங்க. சில வீடுகள்லாம் போனா ஐயோ பாத்ரூம்ல தொங்கும் பாருங்க, ஒரு வார துணி தொங்கும். நான் அடுத்த வீட்டு பாத்ரூமே உபயோகப்படுத்த மாட்டேன். காலையில் எங்கள் வீட்டில் 8 மணிக்கு ஒன்றுக்கு இருந்துட்டு வெளியே போனால் திருப்பி சாயங்காலம் 5 மணிக்கு வந்து தான் என் வீட்டு பாத்ரூம்குள்ளே போவேன். அடுத்த வீட்டு பாத்ரூம் உபயோகப்படுத்துகிற பழக்கமே கிடையாது 36 வருஷத்தில். ஆண்களுக்கு நிறைய வாய்ப்பு இந்த உலகத்தில் யூரின் போறதுக்கு இருக்கு. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பழகுங்க. இப்போ நான் இருக்கிறேன், காலையில் வெளியே போகிறேன், 8 மணிக்கு போயிட்டு சாயங்காலம் 4 மணிக்கு வரேன்னா என்னுடைய தண்ணி குடிக்கிற அளவை குறைப்பேன். எனக்கு தெரியும் எவ்வளோ தண்ணி குடித்தா எவ்வளோ பாத்ரூம் வரும்னு எனக்கு நல்லா தெரியும். தண்ணி குடிக்கிற அளவை குறைப்பேன். 12 மணி நேரம் வெளியே இருக்கணும்னா சாப்பிட்ற அளவை குறைப்பேன். இஷ்டத்துக்கு சாப்பிட்டு எல்லா வீட்லையும் 2 பாத்ரூம் எங்கே இருக்கிறது, 1 பாத்ரூம் எங்கே இருக்கு, எனக்கு அது தேவையில்லை.
என்னுடைய சாப்பாட்டு அளவை குறைப்பேன், என்னுடைய தண்ணி குடிக்கிற அளவை குறைப்பேன். சந்தோஷமா போயிட்டு சந்தோஷமா வருவேன். அதையும் மீறி வந்துச்சுன்னா ஆண்டவர்கிட்ட சொல்லுவேன், 2 hours என்ன காத்துங்க, வீட்டுக்கு போயிடுவேன். ஏன்னா அதுலையும் யார்கிட்ட தான் உதவி கேட்பேன். எனக்கு இன்னொரு வீட்டில் போய் நான் பாத்ரூம் எங்கன்னு கேட்குற அளவுக்கு என்னை விட்டுறாதீங்க, இனி வயசாகுது எப்படியோ தெரியல, அதனால் என்னை கொஞ்சம் பலப்படுத்திருங்க. தோத்துறோம். ஆண்டவர் சொல்லுவார், எல்லா அவயங்களையும் பார்த்து சொல்லுவார், அவன் அப்படியே பழகிட்டான், அவனுக்கு கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு எப்பவுமே சொல்கிறேன், திரும்ப சொல்கிறேன், ஒரே நாளில் இதை செய்ய முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை ட்ரையல் பண்ணி பழகிட்டீங்கன்னா உங்கள் ஜனங்களுக்கும் இதை சொல்லிக் கொடுக்க முடியும். காலையில் போகும்போதே ஒரு விசுவாசி வீட்டுக்கு விசிட் பண்ண போகும்போதே 1 லிட்டர் தண்ணியை குடிச்சிட்டு போன உடனே அந்த விசுவாசி வீடை தட்டுன உடனே, சிஸ்டர் ரெஸ்ட் ரூம் எங்கே இருக்கு? நான் நீ வெளியே போறீங்க, 1 லிட்டர் தண்ணி குடிச்சிட்டா போகணும், தெரியாதா? இந்த நாலேஜ் கூட இல்லாமல் இருக்கிறோம் இல்லையா? இதெல்லாம் யாரும் எனக்கு கற்றுக் கொடுக்கல, மேலே இருக்கிற கற்றுக் கொடுத்தாரு. உன் இருதயம் இப்படி தான், நீ தண்ணி குடிக்கிறதுல எப்படி இருக்கணும், சாப்பிட்றதுல எப்படி இருக்கணும், எல்லாத்துலேயும் பழக்கப்படுத்தினார். என்னை ஒழுங்குபடுத்திக்கிட்டே வந்தார். பாஸ்டர் கேட்கறது போல கிராமங்கள்ல அப்படி வேண்டாம், நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மிஷினரிகளுக்கு அப்படி முடியாது நிறைய. ஆனால் பட்டணத்துக்குள்ளே நீங்கள் இன்னொரு வீட்டு பாத்ரூமை உபயோகப்படுத்தினாலே அவங்களுடைய சிந்த பார்வை வேற மாதிரி ஆயிரும். கிராமங்கள் அப்படி கிடையாது, பட்டணங்கள் அப்படி கிடையாதுங்க. பட்டணங்களுக்குள்ள ஒரு வீட்டு பெட்ரூமுக்குள்ள நீங்க போயிட்டு வந்தாலே அங்க சிந்தையில நிறைய மாற்றம் வரும். சொல்லுவாங்க, அது எங்க மனைவி உபயோகப்படுத்துற பாத்ரூம் பாஸ்டர், பார்த்து போயிட்டு வாங்க. இதெல்லாம் நான் நிறைய சாட்சி. ஒரு வீட்டில் ஒரு ஹாலில் ஒரு பொதுவான பாத்ரூம் இருக்கு. ஒரு நாகர்கோயிலேருந்து ஒரு பாஸ்டர் போயிட்டார். அவர் போயிருக்கிறாரு. காலையில் ஒரு வீட்டில் நல்லா சாப்பிட்டு அங்கே போனோடனே அவருக்கு பாத்ரூம் வந்துட்டு. அவருக்கு ஒரு 55 வயசு இருக்கும். அவர்கிட்ட பாத்ரூம்னு அவங்க சொல்கிறாங்க, எங்கே இருக்குது பாத்ரூம்? பாத்ரூம் ஹாலில் ஒட்டி இருக்கு. இங்கே சோபாலாம் போட்டு உட்காந்து இவர் உள்ளே உட்காந்து ட்ரெயின் வண்டி ஓட்டுறாரு பாருங்க. டப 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 டபன்னு வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்கிறாரு. 10 நிமிஷம் காமன் நேரம் வெடி போட்டு ஓலை வெடி அந்த வெடி இந்த வெடியெல்லாம் ஓலை போட்டு ஒரு 10 நிமிஷம் காமன் நேரம் கழித்து வெளியே வாராரு. இந்த இவங்க அழுத்து போயிட்டாங்க. எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, பாஸ்டர் இப்படியெல்லாமா பாஸ்டர்ஸ் இருப்பாங்க, என்னாச்சு? ஐயோ, ஒரு பாஸ்டர் ஒரு சிஸ்டர் தெரியாமல் கூட்டு வந்துட்டாங்க. வந்தவொடனே பாத்ரூமில் போய் உட்காந்தாரு. காமன் நேரம் குசு விட்டே எல்லாம் வேலையும் முடிச்சுட்டு போகும்போது ஒரு சின்ன ஜாம் பண்ணிட்டு போயிட்டாரு. ஐயா, பாத்ரூமில் 20 நிமிஷம், ஜெபம் 2 நிமிஷம். சரி, அவங்களுடைய மனசு எப்படி இருக்கு பாருங்க. அவர் வேட்டி கட்டி இருக்கிறாரு, ஜிப்பா போட்டிருக்கிறாரு, அவர் ஒரு சன்னியாசி. அதெல்லாம் எங்களுக்கு முக்கியம் இல்லை, ஒழுக்கம் தான் முக்கியம். அந்த விசுவாசியுடைய மனசு, நீ சன்னியாசி எனக்கு சந்தோஷம், நீ வேட்டி ஜிப்பால இருக்கிற சந்தோஷம், நீ கல்யாணம் பண்ணாம தியாகம் பண்ணி இருக்கிற சந்தோஷம். ஆனா மட்டும் ஒழுக்கம் இல்லை.
சரி, அவங்க ஏன்ட்டு சொல்றாங்க, பார்த்து நீங்க இப்படிலாம் இப்போ பார்த்துருக்கீங்களா அப்படின்றாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, எனக்கு ஊழியக்காரனை விட்டு கொடுக்க முடியல. இங்கெல்லாம் உங்ககிட்ட பேசுகிறேன், திட்டுறேன், யார்ட்டையும் ஊழியக்காரங்களை என்ன செய்ய மாட்டேன், விட்டு கொடுக்க மாட்டேன். அது வேற ஃபீல்டு, இது வேற ஃபீல்டு. இங்கே இப்படி தான் பேசி ஆகணும். பாவம் செஞ்ச ஊழியக்காரங்களே என்கிட்ட ஒருத்தர் கரெக்டாக அடையாளம் காட்டினா கூட அதை அவருங்கிட்ட இருந்து அவரை தப்பு வைக்கிறதுக்கு கர்த்தர்ட்ட நிறுத்துறதுக்கு தான் பிரயாசப்படுவேனே, அந்த ஊழியக்காரனை பிடிச்சு கொடுக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு அந்த வேலை. ஆனால் பிரசங்கிக்கிற இடத்துல அப்படி இல்லை, நான் உங்களுக்காகவே நியமிக்கப்பட்டிருக்கேன், உங்களோடு நான் பேசிதான் ஆக வேண்டும். கொஞ்சம் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்க விசுவாசிகளுக்கு. சபையில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்க. அதில் வாலிப பிள்ளைகளுக்கு நிறைய கற்றுக் கொடுங்க. எங்கள் பசங்களுக்கு சொல்லுவோம், நீ வீட்டில் ஒன்றுக்கு இருந்தால் திருப்பி வீட்டுக்கு வந்தால் ஒன்றுக்கு இருக்கணும். கிளாஸ் நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒன்றுக்கு போயிட்டு வரேன், கிளாஸ் நடந்துக்கிட்டு இருக்கும்போது காலேஜில் உட்காந்துட்டு நான் ரெண்டுக்கு போயிட்டு, அது சொல்லக்கூடாது தம்பி, அது ஒழுங்கினமான விஷயம். என் பிள்ளைகளுக்கு நான் 4 பேருக்கு அப்படி தான் கற்றுக் கொடுத்தேன். அந்த கடமையெல்லாம் வீட்டில் முடிச்சுட்டு போங்க. கிளாஸ் நடந்துக்கிட்டு இருக்கும்போது சார் போயிட்டு வந்துட்டா, அந்த மாதிரி பழகாதீங்க. நாளைக்கு எங்கே போனாலும் இந்த பழக்கம் உங்களுக்கு வந்துடும். 4 பிள்ளைகளை அப்படி தான் வளர்த்தேன். என் மகளை நான் ரொம்ப சொல்லி வளர்ப்பேன், பாப்பே உன்னுடைய கடமையெல்லாம் இங்கே முடிச்சுட்டு போயிடணும். காலேஜுக்கு போயிட்டு அங்கே போனேன் இங்கே அந்த பழக்கமே நமக்கு இருக்கக்கூடாது. இதில் பணம் கிடைக்குமா? இந்த ஒழுக்கத்தில் பொருள் கிடைக்குமா? மனதில் அமைதி கிடைக்கும். தேவன் பார்த்து சந்தோஷப்படுவார். சரி, நீங்க அப்படி ஒழுக்கத்தை நீங்க கை கொள்ளுங்க. உங்க சபையில் அப்படிப்பட்ட ஒழுங்கினமானவைகளை ஒழுங்குபடுத்த பிரயாசப்படுங்க. வாழ்க்கை முறையில் ஒழுங்கினமா இருக்கா உடனே சபைகளுக்கு கற்றுக் கொடுங்க. குடும்பம் உங்க நடத்துறதுல ஒழுங்கினமா இருக்காங்களா அதை கொஞ்சம் கவுண்ட் பண்ணுங்க. எத்தனை குடும்பம் ஒழுங்கினமா இருக்கு, அந்த குடும்பத்தை தனியாக கூப்பிடுங்க. ஒரு நாள் அவங்களுக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு கவுன்சிலிங் கொடுங்க. இதெல்லாம் சபை செய்யணும். ஏதோ ஞாயிற்றுக்கிழமை பிரசங்கம் பண்ணிட்டு தசமம் வாங்கிட்டு காணிக்கை வாங்கிட்டு நான் பெரிய சர்ச்சை கட்டிட்டேன், நான் லாடு லவக் ஆகிட்டேன், நான் டவர் கட்டிட்டேன், 50,000 வரை உட்கார வச்சிருக்கேன், 50 லட்சம் வரை உட்கார வச்சிருக்கேன், இதெல்லாம் வெறும் சுண்ணாம்பு கதை. விசுவாசியை கூப்பிடுங்க, நான் உங்களை கவனிச்சுட்டே இருக்கேன், உங்கள் வாழ்க்கை முறை கொஞ்சம் சரியில்லாத போல இருக்கு, கொஞ்சம் சரி பண்ணிடலாம். என்ன பாஸ்டர் அவர் எதுவும் சொன்னாரா? இல்லையே. அவர் கேட்பாரு, அந்த அம்மாவுக்கு தெரியாம இவ ஏதாவது உங்ககிட்ட சொன்னாளா? ஒன்றும் சொல்லலை, நான் கவனிக்கிறேன் உங்களை, உங்கள் பேச்சில் உங்கள் நடையில் கவனிக்கிறேன், உங்கள் வாழ்க்கை முறை கொஞ்சம் சரியில்லை, வாங்க வீட்டுக்கு, உங்களோட கொஞ்சம் பேசலாம், நல்ல ஒரு காப்பியை கொடுங்க, ஸ்நாக்ஸ் கொடுங்க, 2 வாட்டி உட்கார வச்சு பேசி அவங்கள ஒழுங்குபடுத்தி அனுப்புங்க. சபையில் இதெல்லாம் செய்யணும். இதெல்லாம் யாருமே என்ன செய்யறது இல்லை, ரொம்ப தலையிடுறது இல்லை. கல்யாணம்னா இவன்ட்டு சொல்லாம கல்யாணம் பண்ணிட்டு அவனை சாவடிச்சிருவான். வீடு பிரதேசம்னா இவன்ட்டு பாஸ்டர்கிட்ட சொல்லாம வீடு கட்டினா அந்த விசுவாசி செத்தான்.
இந்த பாஸ்டருக்கு தெரியாம வண்டி வாங்கிட்டான், செத்தான். இந்த பாஸ்டருக்கு தெரியாம கார் வாங்கிட்டான், செத்தான். அறுத்து தூக்கிடுவான் சர்ச்சில். ஆனா அவங்க எல்லாம் ஒழுங்கினமா வாழும் போது இவனுக்கு அதை பத்தி கவலையே. அதை யார் பார்த்துக்குவா? கர்த்தர் பார்த்துக்குவார். கர்த்தர் உங்களை அதுக்கு தானே வச்சிருக்கிறார், பட்டணம் தோறும் ஒழுங்கினமானவைகளை ஒழுங்குபடுத்துறதுக்கு. கூப்பிடுங்க. நீங்க கொஞ்சம் சரியில்லாத போல ஆவியில தோணுது, கொஞ்சம் சரிப்படுங்க, கொஞ்சம் உங்களை மாத்திங்க. நீங்க உங்க ஸ்தானத்தை விட்டு கொஞ்சம் விலகி போற மாதிரி தெரியுது பிரதர். நீங்க உங்க குடும்ப தலைவன்ற ஸ்தானத்தை விட்டு கொஞ்சம் விலகி போற மாதிரி தெரியுது. நீங்க ஏன் உங்க குடும்ப ஸ்தானம்? அப்புறம் தான் அவர் சொல்லுவார், அவ சரியில்லை, சரி கிளியர் பண்ணி அனுப்புங்க. அப்போ அந்த குடும்பத்தில் அவங்கவுங்க அந்த ஸ்தானத்தில் இருப்பாங்க. அப்போ சபைக்கு அது லாபம். அப்போ பரலோகத்தில் இருக்கிற தேவனுக்கு அது சந்தோஷம். என் பிள்ளை, என் ஊழியக்காரன், என் பிள்ளைங்க குடும்பத்தை ஒழுங்குபடுத்தினா ரொம்ப சந்தோஷம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒழுங்கினமான குடும்பம் தான் மரியாள், மார்த்தா, லாசர் குடும்பம். கர்த்தர் ஒழுங்குபடுத்தினாரே, ஒழுங்குபடுத்தினாரா இல்லையா? அந்த வேலையை நீங்க செய்யுங்க. இதான் முக்கியமான வேலை. இப்போ வித்தியாசப்படுத்துறது முக்கியம், ஒழுங்குபடுத்துறது முக்கியம்.